சீட்டிங் கேஸ் வரைக்கும் போய் ஓவர் ஹெட் வெயிட் உள்ள ஹீரோ அப்படின்னு பெயர் வாங்கின நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஜெய். சுப்பிரமணியம் படத்துக்கு அப்புறமா ஜெய்க்கு நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய நல்ல பெயர் இருந்துச்சு. அடுத்த 10 வருஷத்துல இந்த பையன் எங்கேயோ போக போறான் அப்படின்னு அவரையும் நல்லா உசுப்பேத்தி விட்டாங்க. ஆனா அவரும் அதுக்கு சலிச்சவன் இல்ல அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த ஹிட் படங்களை தான் கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த டைம்ல தான் ஜெய்க்கு கொஞ்சம் தலக்கணம் ஏறிடுச்சு. ஸ்டேஜ்ல பேசுறதுலாம் ரொம்ப திமிரா இருக்கும். அதே நேரம் குடிப்பழக்கத்துக்கும் அடிமையாயிட்டாரு. இதனால ஜெய்யால தன்னோட கெரியரை கொஞ்சம் கூட கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம அடுத்தடுத்து நடிச்ச எல்லா படமும் அட்டர் ஃபிளாப் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஜெய்யை நம்பி காசு போட்டா கண்டிப்பா காசு திரும்ப வராதுன்னு சொல்ற அளவுக்கு எல்லா படங்களுமே ஃபிளாப் ஆயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல ஜெய்க்கு மார்க்கெட்டும் இல்ல, ஜெய் அப்படின்ற ஒரு நடிகர் இருந்ததுக்கு தடயமும் இல்லாம போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. நடிகர் முரளியோட வாரிசா சினிமாவுக்குள்ள நுழைஞ்சவர் தான் அதர்வா. அதனால ஆரம்பத்திலே இவருக்கு ஒரு நல்ல பெயர் இருந்துச்சு. பானா காத்தாடி படத்தெல்லாம் யங்ஸ்டர்ஸ் பயங்கரமா கொண்டாடினாங்க. அதுக்கப்புறமா பரதேசி படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அதர்வா உண்மையாவே ஒரு சூப்பரான பெர்ஃபார்மர் அப்படின்ற பெயரும் வாங்கினாரு. இதை பயன்படுத்தி அடுத்தடுத்து நல்ல கதைகள்ல நடிச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா அதர்வா இன்னைக்கு ஒரு முன்னணி நடிகரா இருந்திருப்பாரு. ஆனா அதர்வா பண்ணது என்ன தெரியுமா? ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியான நேரத்துக்கு வரவே மாட்டாரு. கால் ஷீட் கொடுத்துக்கிட்டு சொன்ன நேரத்துக்கு படத்தை முடிச்சு கொடுக்க மாட்டாரு. குடிச்சுக்கிட்டு பார்ட்டி அட்டன் பண்ணி தன்னோட பெயரையும் கெடுத்துக்கிட்டாரு அதர்வா. முரளியோட மகனா இப்படி பண்றாரு அப்படின்னு யாராலையுமே ஏத்துக்க முடியல. இதனால ஒரு கட்டத்துல எந்த ஒரு டைரக்டரும் அதர்வா கிட்ட கதை சொல்ல போறதே இல்லையா. ரொம்ப வருஷம் கம்பேக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த அதர்வாக்கு இப்பதான் பராசக்தி அப்படின்ற ஒரு நல்ல படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுலயும் அவர் ஹீரோலாம் கிடையாது, ஒரு சைட் கேரக்டர் மாதிரி தான். இப்போதான் நம்மளோட வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கு அப்படின்னு அதர்வா கண்டிப்பா சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஆனா அமலாக்கத்துறையோட ரைடால இப்ப அந்த படம் வெளியாகுமானே டவுட்டு தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நகுல். நகுல் தன்னோட துருதுருப்பான நடிப்பால ஒரு பிளேபாயா வலம் வந்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல நகுல் நடிச்ச எல்லா படங்களுமே செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவரோட டான்ஸா இருக்கட்டும், அவரோட பாட்டா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே மனுஷன் பேர் வாங்கியிருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நான் நடிச்சா பெரிய டைரக்டரோட படத்துல மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா இருந்திருக்காரு. அட அது கூட பரவாயில்லைங்க, எந்த படத்துல கமிட் ஆனாலும் அந்த படத்தோட டைரக்டர் தொடங்கி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வரைக்கும் எல்லாரையும் ஒரு பாடுபடுத்திடுவாராம். கிட்டத்தட்ட அடிமை மாதிரி தான் நடத்துவார் அப்படின்லாம் நிறைய பேர் புகார் சொல்லியிருக்காங்க. இதனாலேயே நகுலை நம்பி எந்த ஒரு டைரக்டரோ கதை சொல்ல போறதில்ல. முக்கியமா நகுல் கிட்ட ஏதாவது ஒரு புது டைரக்டர் கதை சொல்ல போயிட்டாரு அப்படின்னா அந்த இடத்துல வச்சே ரிஜெக்ட் பண்ணிடுவாராம். அதனாலேயே நகுலுக்கு நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு கட்டத்துல மார்க்கெட் இல்லாம போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விமல். விமல் கண்டிப்பா நம்ம தமிழ் சினிமாவில் சிவகார்த்திகேயன் ரேஞ்சுக்கு வந்திருக்க வேண்டியவர். ஆனா அவரோட கெரியர் கிராஃபை பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. களவாணி படத்தின் மூலமா பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆனாரு. ஒரே ஒரு படத்துல ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை உருவாக்குறது சாதாரண விஷயமே கிடையாது. ஆனா களவாணி படத்தின் மூலமா விமலுக்கு அது அமைஞ்சிச்சு.
அதுக்கப்புறமாவும் யோசிச்சு பாருங்க, வாகை சூடவா, தேசிங்கு ராஜா, கேடி பில்லா கில்லாடி ரங்கா அப்படின்னு விமல் நடிச்ச எல்லா படங்களும் ஹிட் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா தான் விமல் ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்ல சொதப்பினாரு. கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தினா எப்படி, யார் கதை சொல்ல வந்தாலும் ஓகே சொல்லிடுவாராம். இதனாலேயே விமலோட படங்கள் எல்லாமே தொடர்ந்து தியேட்டர்ல ஃபிளாப் ஆயிட்டே வந்துச்சு. கூடவே ஒரு பண மோசடி வழக்குலையும் சிக்கி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினாரு. அதுக்கப்புறமா சினிமாவுல விமலால இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல படத்தை கொடுக்கவே முடியல. 2 வருஷத்துக்கு முன்னாடி விலங்கு அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சாரு. அதை தவிர வேற எந்த படமும் அவருக்கு பெருசா போகல. கடைசியா அவர் நடிச்ச போகும் இடம் வெகு தூரம் இல்லை அந்த படம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா தியேட்டர்ல பெருசா ஓடல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.